எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கம்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, அரை கப் கம்பு, முக்கால் கப் அவல், கால் கப் துவரம்பருப்பு, நாலு வரமிளகாய், அரைக்கிறதுக்கு சோம்பு, தேங்காய் அரை மூடி தேங்காய்,
ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கணும்.
பாருங்கள், கம்பு அரிசியும் ஒன்றா ஊற வச்சாச்சு. இது நல்லா ஊறணும். ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஆறு மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஊறினா தான் அடை வந்து நல்லா வரும். இது ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
துவரம்பருப்பு தனியாகவும் அவல் தனியாகவும் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அரைக்கும் போது நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், கம்பும் பச்சரிசியும் ஊற வச்சுருந்ததை இப்போ இதில் அரைச்சிக்கலாம். உப்பு எப்போதுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்புறமா கூட போட்டுக்கலாம். இதோட பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நேற்று இது வந்து கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இப்போ கரைச்சிக்கலாம். இப்போ இதோட சோம்பு வரமிளகா சேர்த்துச்சு. இந்த அவலையும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே இதில் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம்.
தேங்காய் வந்து பெரு பெருக்கே அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே போதுமானது. சூப்பராக இருக்கும் அடை.
இந்த அடைக்கு வந்து நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது இந்த அடை. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.